வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இந்த வீடியோல இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் என்ன பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இரண்டு நிறுவனங்கள்ல கொடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இதற்கான முழு விவரம் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். நாம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராக் பாலிமர்ஸ் பிரைவேட் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரையுடைய ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்களாம் அந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தாம்பரம், படப்பை, காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. புரொடக்ஷன், குவாலிட்டி, ஸ்டோர் மற்றும் சிஸ்டத்தில் நம்மளுக்கு வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இந்த நிறுவனத்தில் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரகடம். இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இதற்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க இதற்கான நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Inalfa Gabriel sunroof system private லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ முடித்தவங்க மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, mechanical, triple E, automobile, E C department முடிச்சவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இப்போதைக்கு ட்ரைனி ரோலுக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஃபஸ்ட் இயர் சேலரி, அதாவது ஆரம்ப சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல நம்மளுக்கு வேலை வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய சுங்குவாஞ்சத்திரம் லொக்கேஷனுக்கு நேரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான நம்பர் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கி இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.